மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி. திருஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் தமிழில் அறிவுசேரர் என்று பொருள் தரும் அல்லது சம்பந்தர் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் முதலில் வைத்து எண்ணப்படும் நால்வருள் ஒருவராவார். இவருடைய வேறு பெயர்கள் சம்பந்தர், காழி வள்ளல் என்பதாகும். 7ஆம் நூற்றாண்டில் சோழ நாட்டில் சீர்காழி என்னும் ஊரில் பிறந்தார். இவரது தந்தையார் சிவபாத விருதையர், தாயார் பகவதி அம்மையார். இவர் 3 வயது குழந்தையாக இருந்தபோது தந்தையாருடன் கோயிலுக்குச் சென்றதாகவும், அங்கே குழந்தையை கரையில் அமரவிட்டு குளிக்கச் சென்ற தந்தையார் சிறிது நேரம் நீருள் மூழ்கியிருந்த சமயம் தந்தையை காணாத குழந்தை அம்மா அப்பா என்று கூவி அழுததாகவும், அப்போது உமாதேவியார் சிவபெருமானுடன் இவர் முன் காட்சி கொடுத்து ஞானப்பால் ஊட்டினார். அதனைப் பருகிய குழந்தை சிவஞானத்தை பெற்றது. நீராடி முடித்துவிட்டு வந்த தந்தை வாயில் இருந்து பால் வடிவதைக் கண்டார். அது பற்றி வினவிய போது குழந்தை கோயிலைச் சுட்டிக்காட்டித் தோடுடைய செவியன் என்று தொடங்கும் தேவாரத்தை பாடியது என்றும் சொல்லப்படுகிறது. ஆச்சாள்புரக் கல்வெட்டு தகவல்படி திருஞான சம்பந்தரின் மனைவி பெயர் சொக்கியார். திருஞான சம்பந்தரின் வரலாற்றை பெரிய புராணத்தில் 1256 பாடல்களால் சேக்கிழார் சுவாமிகள் அழகுற விவரித்துள்ளார். ஆளுடைய பிள்ளையார், பாலாராவையர், பரசமய கோளரி என்பன அவரது வேறு பெயர்களில் சிலவாகும். அவர் 16 ஆண்டுகள் இவ்வுலகில் வாழ்ந்து வைகாசி மூல நாளில் நல்லூர் பெருமணம் என்று அறியப்படும் ஆச்சாள்புரத்தில் எழுந்த சிவசோதியில் கலந்தார். 3ஆம் வயதினிலே உமையம்மையாரிடம் திருமுலைப்பால் உண்டமை. சிவபெருமானிடத்தை பொற்றாளமும் முத்துப்பல்லக்கும் முத்துச்சின்னமும் முத்துக்குடையும் முத்துப்பந்தரும் உலவாக்கிழியும் பொன்முடிப்பு பெற்றது. வேதாரண்யத்திலே திருக்கதவு அடைக்கப்பாடியது. சமணர்களை வெற்றி கொள்ள வேண்டி மதுரை சென்றபோது மதுரைக்கு கிழக்கு வாயில் வழியாகச் செல்ல வேண்டும் என்று கருதி மதுரையின் கிழக்கு எல்லையாக விளங்கும் திருப்புவனத்தின், தற்போது திருப்புவனம் என்று அழைக்கப்படுகிறது, வைகை ஆற்றின் வடகரையை வந்து அடைந்தார். ஆற்றில் கால் வைக்க முயன்றபோது ஆற்று மணல்கள் எல்லாம் சிவலிங்கங்களாக காட்சி அளித்தன. எனவே அங்கு நின்றபடியே தென்திருப்பூவனமே என முடியும் பதிகம் பாடினார். சிவபெருமான் நந்தியை சாய்ந்திருக்கச் சொல்லிக் காட்சி அருளினார். இதனால் திருப்பூவனத்திலே நந்தி இன்றும் முதுகு சாய்ந்தே உள்ளது. வைகை ஆற்றின் தென்கரையில் உள்ள சிவலிங்கத்தை வடகரையில் உள்ள ஆடித்தபசு மண்டபத்தில் நின்றே இன்றும் தரிசிக்கலாம். பாலை நிலத்தை நெய்தல் நிலமாகும்படி பாடியது. திருமருகல் தலத்திற்குச் சென்று மருகர் பெருமானை வழிபட்ட வேளை iraivan அருளால் தன் மனதிலே திருச்செங்காட்டங்குடி தலத்தை அமைத்து வழிபடும் பேறு பெற்றார். இவ் அதிசயத்தால் மனக்கோயில் அமைத்த சம்பந்தர் எனும் மறுபெயரையும் சூடிக்கொண்டார். பாண்டியனுக்கு கூனையும் சுரத்தையும் போக்கியது.
தேவாரத் திருவேட்டை அக்கினியில் இட்டு பச்சையாய் எடுத்தது. வைகையிலே திருவேட்டை விட்டு எதிரேறும்படி செய்தது. சிவபெருமானிடத்தே படிக்காசு பெற்றது. விடத்தினால் இறந்த வணிகனை உயிர்ப்பித்தது. வெள்ளெழும்பை பெண்ணாக்கியது. உபநயன பருவத்தில் உலகியலுக்கேற்ப ஞானசம்பந்தருக்கு உபநயனம் 7ஆம் வயதில் நடைபெற்றது. ஓதாதே வேதம் உணர்ந்த உயர் ஞானசம்பந்தர் அங்கு வந்திருந்த மறையோர்கட்கு உள்ள ஐயங்களை அகற்றி வேத முடிவாகிய ஐந்தெழுத்தின் பெருமையை துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதினும் என்ற திருப்பதிகமாக பாடி விளக்கியருளினார்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.